கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை வேளையில உங்களை இந்த செய்தியின் மூலமாய் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. நீங்க நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒரு காரியம் நடந்துச்சு, அந்த காரியம் தவறால் நடந்ததோ இல்ல சரியா நடந்துச்சோ அதை விட்டுருங்க. ஆனா எதுவா இருந்தாலும் தேவன் அதை மறுசீரமைப்பார் என்பதற்கு நீங்க தெளிவாய் விளங்கி கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல இந்த ஆதாம் ஏவாளை கர்த்தர் உண்டு பண்ணி வைத்தார் இல்லையா, தன்னுடைய சாயலாக தன்னுடைய ரூபமாக உண்டாக்கி வைச்சார் இல்லையா. இந்த ஆதியாகமம் 2:7 மனுஷனை இந்த மண்ணால உருவாக்கி அவன் நாசில சுவாசத்தை, ஜீவ சுவாசத்தை ஊதினார். அவன் ஜீவ சுவாசம் உள்ள வந்த போது அந்த தேவனுடைய குணம், தேவனுடைய செயல், தேவனுடைய ஆற்றல், தேவனுடைய வல்லமை, தேவனுடைய மகிமை எல்லாமே ஆதாமுக்குள்ள வந்து விட்டது. ஊதும் போதே வந்து விட்டது. இப்ப உள்ளுக்குள்ள என்ன வந்துட்டு? ஜீவன் வந்துட்டு, சுவாசம் வந்துட்டு, ஆவி வந்துட்டு, ஆத்மா வந்துட்டு. அப்ப ஜீவ சுவாசம் உள்ள வந்த உடனே உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றல் எல்லாம் செயல்பட ஆரம்பித்த போது அவன் எழுந்து உட்கார்ந்து தேவனோடு கூட பேசினான் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமான தேவச்சனமே, தேவனோடு கூட உறவாடி உறவாடி பேசி பழகியிருந்த அந்த வாழ்க்கையில திடீர்னு ஒரு பிரச்சனை எப்படின்னா, தேவனை விட்டு விலகும்படியான ஒரு காரியம் அங்கே வந்து விடுகிறது. தேவன் விலக்கின நன்மை தீமை விருட்சத்தின் கனியை புசித்ததுனால அவர்கள் தேவ சமூகத்தை விட்டு தாங்களே ஒளித்துக் கொள்ளுகிறார்கள். ஆண்டவர் அந்த 3ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்துல 8, 9, 10 வசனங்கள்ல பாத்தீங்கன்னா, தேவனாய கர்த்தர் தோட்டத்திற்குள் உலாவுகிற சத்தத்தை கேட்டு அவர்கள் ஒளித்துக் கொண்டார்கள். இப்போ ஆண்டவர் கேட்கிறாரு, ஆதாமே எங்க இருக்கிறாய் என்று. ஆதாம் சொல்லுகிறார், நாங்கள் நிர்வாணிகளாய் இருக்கிறதுனால ஒளித்துக் கொண்டிருக்கிறோம். உனக்கு நிர்வாணி என்று உனக்கு சொன்னவன் யார் அப்படின்னா, எந்த நிர்வாணி நிர்வாணின்னு இப்ப சொல்றானோ இதே லூசிபர் தான் அந்த ஆதாமுக்குள்ளேயும் ஏவாளுக்குள்ளேயும் இருக்கிற வெளிச்சத்தை அணைக்கிறது. மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாக இருக்கிறது, உள்ளத்திற்குள்ளதை ஆராய்ந்து பார்க்கும் என்று சொல்லி நீதிமொழிகள் 20:27 சொல்லுது. மனுஷனுக்கு கொடுக்கப்பட்ட ஆவி பிரகாசமுள்ள ஆவி. அந்த பிரகாசமா இருக்கக்கூடிய முதல் மனிதனாகிய ஆதாம சத்துரு எந்த அளவுக்கு பிரகாசிக்க விடாதபடிக்கு அவனை தடை செய்து அவனை தேவ சமூகத்தை விட்டு விலக்குறதுக்கு இந்த வெளிச்சத்தை எப்படியாயிலும் வெளியே கொண்டு வந்து, வெளிச்சம் இருந்தா இவன் தேவனோடு கூட பேசுவான், தேவ சாயலா இருப்பான், தேவ திட்டத்தை செய்வான். இந்த பூமியில இவன் பலுகவும் பெருகவும் ஆகி பெரிய அந்தஸ்து உள்ளவன் ஆயிடுவான்னு சொல்லி அவனை தேவனை விட்டு விலக்குவதற்காக எடுத்த பிரயாசத்துல ஏவாள் இடத்தை பேச ஆரம்பிக்கிறான். ஏவாள் தன்னை அர்ப்பணிக்கிறாள். பழத்தை பறித்து புசித்து முதல்ல அவங்க ஆவில ஒரு மரணம், ஆத்துமாவில ஒரு மரணம், ரெண்டு வந்த பிறகு தேவனை பார்க்கக்கூடிய ஆற்றலோ தேவனோடு பேசுகிற ஆற்றலோ இல்லாம போச்சுங்க. காரணம் வெளிச்சம். அதான் இயேசுவாகிய வெளிச்சம் ஆதாமுக்குள்ள ஒரு காலத்துல பிரகாசமா இருந்துச்சு, மகிழ்ச்சியா இருந்தாங்க. இயேசு இல்லாத வெளிச்சம் இல்லை, இயேசு இல்லாத வாழ்க்கை இல்லை என்பதை மறந்து போகக்கூடாது. ஆனால் தான் தேவன் ஆதாம் ஏவாளுக்கு மறுசீரமைப்பை உண்டாக்கி தேசத்துல அவர்களையும் ஆசீர்வதித்தார். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பு பிதாவே, மறுசீரமைப்பு என்கிற ஒரு தலைப்புல நம்முடைய பிள்ளையோடு கூட பேசும்படி கர்த்தர் நீர் அனுக்கிரகம் பண்ணியிருக்கிறக்காய் ஸ்தோத்திரம். கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.